இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி காணாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரியும், இரண்டாம் கட்ட தலைவர்களும் நிர்வாகிகளும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதும், தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் யாருமே ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி ஆக்டிவாக இல்லை அப்படின்ற மாதிரியும் பல அவதூறுகளையும் பல கருத்துக்களையும் பலர் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில் தளபதி விஜய் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்தில் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் யார் யார் என்ன பேசியிருக்கிறாங்க, என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த பொதுக்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:30 மணிக்கு ஆரம்பித்து 4 மணி நேரத்துக்கு மேலே நடந்து முடிஞ்சிருக்கு. முதலாவதாக அந்த கரூர் கூட்டத்தில் இறந்து போன அந்த உள்ளங்களுக்காக அஞ்சலி செலுத்தினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தோட இந்த கூட்டம் தொடங்குச்சு. அதன் பிறகாக உறுதிமொழி ஏற்றாங்க. உறுதிமொழிக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களுக்காக மலர் மரியாதை செலுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொள்கை பாடல் முடிஞ்சதுக்கப்புறம் வரவேற்புரை தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்கள் நிகழ்த்தினார். ஆனந்த் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது நம்ம கட்சி ஆரம்பித்து 2 வருஷம் 9 மாதம் ஆச்சு. அதாவது இது மக்களுக்காக கணக்கு காமிக்கிறதுக்காக தான் இந்த கணக்கு. ஆனால் நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இன்னைக்கு நேற்று கிடையாது, 30 வருஷமாக இந்த இயக்கம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு கட்சியாக உருவெடுத்த வரைக்கும் பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டோட அரசியலில் மையப்புள்ளி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 நம் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி வேட்பாளர், அதாவது முதலமைச்சர் வேட்பாளர் நம்ம தளபதி விஜய் தான் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். இதுக்கப்புறமா 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது அந்த கரூரில் இறந்தவங்களுக்கு அஞ்சலியாக இருக்கட்டும், பெண்களோட பாதுகாப்பாக இருக்கட்டும், எஸ்ஐஆராக இருக்கட்டும், விவசாயிகளை பற்றியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பொது நிகழ்ச்சிகளில் தலைவருக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி பாதுகாப்பாக இருக்கட்டும், கூட்டணி குறித்த முடிவுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே மொத்தமாக 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். தீர்மானம் 1, கரூர் கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கான அஞ்சலி. இந்த தீர்மானத்தை கரூர் மாவட்ட செயலாளர் அறிவழகனை வச்சே நிறைவேற்றியிருக்கிறாங்க. ரெண்டாவது, பெண்கள் பாதுகாப்புக்கான தீர்மானம். அதாவது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த தனியார் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்த ரெண்டாவது தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த மீனவர்கள் 35 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதுக்குண்டான தீர்மானம். நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆர், அதாவது இந்திய மக்களின் ஜனநாயக உரிமையான இந்த வாக்காளர் சிறப்பு பட்டியல் தீவிர திருத்தம் நடைமுறைக்கு வந்திருக்கு. அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடுத்த தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி 2002ல் இந்த மாதிரி எஸ்ஐஆர் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்போ 2025ல் இதை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில், அதாவது ஒரு மாதம் மட்டுமே டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்தில் 6 கோடியே 30 லட்சத்துக்கு மேலே நம்ம வாக்காளர்கள் இருக்காங்க. இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்ண முடியும், சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. அடுத்த ஐந்தாவது தீர்மானம் எதுக்காகனா, நம்ம விவசாயிகளுக்காக. தமிழ்நாடு டெல்டா பகுதியை சேர்ந்த விவசாயிகள்கிட்ட சரியான நேரத்தில் அந்த கொள்முதல் பண்ணாதனால, அதாவது நெல்லாக இருக்கட்டும் வேறு வகையான தானியங்களாக இருக்கட்டும், சரியான நேரத்தில் கொள்முதல் பண்ணாதனால மழையில் நனைஞ்சி மூட்டையிலேயே முளைச்சி வீணாகிறதுனால ஆட்சியாளர்களுக்கு அடுத்த கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆறாவது தீர்மானம் என்னன்னா, வடகிழக்கு பருவமழை குறித்து நம்ம இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறதுனால நம்ம சென்னை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் இந்த வடிகால்களை சீரமைச்சு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை முன்கூட்டியே நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஏழாவது என்னன்னா, பாதுகாக்கப்பட்ட ராம்சர் சதுப்பு நிலத்தில் தனியார் நிறுவனத்துக்கு கட்டுமானம் கட்ட கொடுத்த பர்மிஷனை உடனே நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்ததா எட்டாவது தீர்மானம் என்னன்னா, மக்கள் சந்திப்பு, அதுக்கப்புறம் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் தமிழக வெற்றி கழக தலைவருக்காக இருக்கட்டும் பொதுமக்களுக்காக இருக்கட்டும் உரிய பாதுகாப்பு வழங்கணும், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக அரசை வலியுறுத்தி இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒன்பதாவது தீர்மானம் என்னன்னா, கழகத்தின் மீதும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மீதும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால ஆளுங்கட்சியை சேர்ந்த சில கைக்கூலிகள் அவதூறு பரப்புறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை கண்டித்து இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பத்தாவது தீர்மானம் என்னன்னா, நம்ம முதல்வர் அவர்கள் ரீசெண்டாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அதாவது தொழில்துறை முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. தமிழக தொழில்துறைக்கு வந்திருக்கும் முதலீடு குறித்தும், அதாவது இன்னும் எத்தனை பேருக்கெல்லாம் அந்த முதலீடுனால வேலை கிடைச்சிருக்கு அப்படின்றத வச்சியும் ஒரு வெள்ளை அறிக்கை விரிவாக வெளியிடணும்னு சொல்லிட்டு அடுத்த தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. 11வது தீர்மானம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பொது பிரச்சனைகளில், அதாவது ஜனநாயக ரீதியில் பொது பிரச்சனைகளில் தங்களோட கருத்துக்களை சொல்கிறவங்கள கைது நடவடிக்கை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கைது நடவடிக்கை ஜனநாயக உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா, கூட்டணி அதிகாரத்தில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் அதில் முழு அதிகாரம் தலைவருக்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க. இப்படியா மொத்தம் 12 தீர்மானங்கள் நிகழ்காலங்களில் நடக்கிற பிரச்சனைகளை முன்வைத்து நிறைவேற்றிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர் பேசின பேச்சு தளபதி அவர்களை ரொம்பவே நெகிழ வச்சிருச்சு. நம்ம தளபதி அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு சிரித்ததை நம்ம அந்த நேரத்தில் பார்த்தோம். இதுக்கப்புறமா பேசின திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களை நாங்கள் சினிமாவிலேயே தோக்க விடலை, அரசியலில் எப்படி தோக்க விட்டுருவோம், 2026 உங்களை முதலமைச்சராக உட்கார வச்சுட்டு தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறார். இவருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாவட்ட செயலாளர்கள் பேசினாங்க. அதுக்கப்புறமா பொருளாளர் வெங்கட்ராமன் பேசினார். வெங்கட்ராமனை தொடர்ந்து நம்ம IRS officer Arunraj அவர்கள் பேசினார். அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, அதாவது எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு சுற்றுப்பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது, அதில் மக்களோட மக்களாக பேசினேன். மக்களோட எண்ணம் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த ஆளும் திமுக அரசு அடியோட ஒழிய வேணும், இதுக்கப்புறமும் இந்த ஆட்சி தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட எண்ணமும் இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். கிரவுண்ட் ரியாலிட்டி இதுதான் இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக CTR Nirmalkumar பேசினார். அதாவது மணச்சநல்லூர் எம்எல்ஏவை பற்றி இவர் பேசினது ரொம்பவே மனசு கஷ்டமாக தான் இருந்தது. அங்கே நூற்றுக்கணக்கான பேர் தன்னோட கிட்னியை விற்றுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த நேரத்தில் அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை பற்றி பேசின மேட்ரு ரொம்பவே மனசை கஷ்டப்படுத்துச்சு. தமிழக வெற்றி கழகத்தில் கட்டமைப்பு சரியில்லை, கட்டமைப்பு சரியில்லை, பூத் லெவல் ஏஜென்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் பார்த்த இந்த ஒரு 15 வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு, இந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆர்கனைசிங்கான கூட்டம் இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நல்ல தலைவர்கள் 100 வருஷத்துக்கு ஒரு தலைவர்கள் அந்த மாதிரி தான் வராங்க. இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் எல்லாருமே ஈக்குவலாக தான் பார்ப்பார். அது இவங்க நிர்வாகிகள், இவங்க தொண்டர்கள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. யார் ஒரு சின்ன தவறு பண்ணாலும், அது தொண்டனாக இருந்தாலும் சரி நிர்வாகியாக இருந்தாலும் சரி, சின்ன தவறு பண்ணாலும் அவங்கள தூக்கி எறிஞ்சிருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்ததான் சொல்லவே வேணாம் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்து ஒரு 3 மணி நேரம் நடக்குதுன்னா இவர் மட்டுமே ஒரு 1.5 மணி நேரம் பேசுகிறதுக்கு எடுத்துப்பார். அவ்வளோ ஒரு விஷயங்களை பேசுவார், அவ்வளோ ஒரு மக்களுக்கு உண்டான விஷயத்தை பேசுவார். அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கும் சரி தொண்டர்களுக்கும் சரி ஒரு உணர்ச்சி பூர்வமாக ரியலிஸ்டிக்காக பேசுகிற ஆளுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு உங்கள் எல்லார்ட்டையும் பகிரங்கமாக பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எதுக்காக? 10 வருஷமாக நான் திமுகவில் வேலை செஞ்சதை நினச்சா ரொம்ப கேவலமாக இருக்குது, அதனால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கப்புறமா திமுகவுடைய எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எல்லாரையும் லெஃப்ட் ரைட்டு வாங்கியிருக்கிறார்.
அதாவது திமுகவை சேர்ந்தவங்க எந்த மாதிரி சூழ்ச்சியெல்லாம் செய்வாங்க, நான் கூட இருந்து பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் தொண்டர்கள் மத்தியில் பேசினார். வழக்கமாக ஒரு பொதுக்குழு அப்படின்னா அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் பொதுக்குழு கூட்டி எல்லா நிர்வாகிகளையும் கூட்டி என்ன தீர்மானம் நிறைவேற்றணும் அந்த மாதிரிலாம் ஒரு முடிவெடுப்பாங்க. ஆனால் இது வந்து ஒரு சிறப்பு பொதுக்குழு, அதாவது தலைவராக முன் வந்து அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக தலைவராக முன் வந்து இந்த சிறப்பு பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறதாகவும் சொன்னார். அதுக்கப்புறமா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க பயந்துடுறாங்க, ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன அவதூறுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, கருணாநிதி அவர்களை அரெஸ்ட் பண்ணும்போது ஸ்டாலின் எங்கே ஓடி போய் ஒளிஞ்சிருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும் அப்படின்றத ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறார். இன்னொன்று, நடிகர் கமலை பற்றி டைரக்டாகவே சொல்லியிருக்கிறார். 5 வருஷத்துக்கு முன்னாடி டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு எந்த ஒரு ஆட்சியை நம்ம ஒழிக்கணும், எந்த ஒரு ஆட்சியை தீர்த்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரோ, இன்னைக்கு அவரே ரெட் ஜெயண்ட் மூவிஸில் போய் கையெழுத்து போட்டு அந்த பக்கம் படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முக்கியமாக இந்த கரூரில் நடந்த பிரச்சனையை பற்றி, அதாவது அந்த பிரச்சாரத்துக்கு ஆரம்பத்திலேருந்து பர்மிஷன் வாங்கினதுலேருந்து அந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து பிரச்சனை முடிஞ்சு இவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவதூறு பரப்புனதுலேருந்து வழக்கு நீதிமன்றத்துக்கு போனதாக இருக்கட்டும், ஒன் மேன் கமிஷன் போனதாக இருக்கட்டும், எஸ்ஐடி அமைச்சதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போனதுலேருந்து டாப் டு பாட்டம் எல்லா விஷயத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறார். 2026 இந்த ஆளும் திமுக அரசு வீட்டுக்கு போகிறது உறுதி அப்படின்னும், தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி வேட்பாளர் முதலமைச்சர் நம்ம தளபதி விஜய் தான் அப்படின்றதையும் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். மக்கள் மத்தியிலையும் இதுதான் நம்பிக்கையாக இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு புயலுக்கு அப்புறம் ஒரு அமைதி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தளபதி அவர்கள் எப்போவுமே அமைதியாக இருக்கிறவர், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் யோசித்து பொறுமையாக நிதானமாக ஆலோசித்து பண்ணுற அவர், அமைதியாக இருக்கிற தளபதி இதுக்கப்புறம் புயலாக மாறுவார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. கடைசியாக நம்ம தளபதி அவர்கள் அந்த மனுஷனோட முகத்தை பார்க்கவே பாவமாக இருக்குது. அதாவது இந்த 41 பேர் இறந்த துயரம் வந்து எல்லாருக்குமே ஒரு மன வேதனையை கொடுத்தது. ஆனால் இந்த விஷயம் அவர் வாழ்க்கை முழுவதும் அவரை விட்டு போகாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அவ்வளோ மன வலியையும் தன்னோட உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டு நம்ம முன்னாடி இன்றைக்கி சகஜமாக சிரிச்சிட்டு இருக்கிறார். ஆனால் அவருக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது ஒவ்வொரு தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் நிச்சயமாக தெரியும். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இழந்து போன அந்த குடும்பங்களோட குடும்பமாக நம்ம இருந்து அமைதி காத்து வந்தோம் இத்தனை நாள். ஆனால் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் நம்ம அமைதியாக இருக்கிறத வச்சுக்கிட்டு எவ்வளோ ஒரு வன்ம அரசியலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோட நம்ம மீது அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த கரூர் விஷயத்தில் கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு நம்ம தமிழ்நாடு அரசை சேர்ந்த வக்கீல்கள்கிட்ட எந்த மாதிரிலாம் கேள்விகளை கேட்டாங்க, என்னென்ன மாதிரி கொஷின் முன் வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக அவரே வாசித்து காமிச்சார். அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி கேட்டது நம்மளை மாதிரி ஒரு சாதாரண பொதுமக்கள் கேள்வி என்னவா இருக்கும், அந்த கேள்வியாக தான் நான் பார்க்குறேன். இன்னும் பல கருத்துக்களையும் தளபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னதான் இந்த திமுக அரசு நம்ம மேலே வன்மத்தை கக்குனாலும், எந்த ஒரு சதி வேலையில் ஈடுபட்டாலும், எந்த ஒரு சூழ்ச்சிகளை பண்ணாலும், இது எல்லாத்தையுமே சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணையோடு நின்று தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தளபதி விஜய் அவர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவருடைய சொல்லை விட செயல் அதிகமாக இருக்கும். அவர் என்னதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசினாலும் 2026 தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமையும் அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவாக இருக்கிறார். அவர் பேசினதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இத்தனை நாளாக கடந்த காலங்களாக என்ன சொல்லிக்கிட்டு வந்தாரோ அதையே தான் இன்றைக்கும் சொல்லியிருக்கிறார். பலரும் பல விதங்களில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தமிழக வெற்றி கழகம் என்ன ஆக போகுது அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் தளபதி மறுபடியும் ரெண்டே ரெண்டு பேருக்குள்ளே தான் போட்டி, ஒன்று டிவிகே, இன்னொன்று டிஎம்கே. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு சூழ்ச்சி, எந்த ஒரு பிரச்சனை எது வந்தாலும் எங்கள் கொள்கையில் நாங்கள் கரெக்டாக இருக்குன்றதை மறுபடியும் மறுபடியும் அவர் ப்ரூவ் பண்ணுறாரு. ஆனால் தளபதி அவர்கள் பேசினதாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற நிர்வாகிகள் பேசினதாக இருக்கட்டும், இந்த 12 தீர்மானங்களாக இருக்கட்டும், நம்ம தமிழக அரசியலில் இதுக்கப்புறம் இதுதான் டாப்பிக்காக இருக்க போகுது. விஜய் அவர்கள் அவங்க கூட கூட்டணிக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு, விஜய் அவர்கள் கூட இவங்க வந்துட போகிறாங்க, அது நடக்க போகுது, இது நடக்க போகுது, இந்த மாதிரி அவதூறு பேசினவங்கெல்லாம் இன்னைக்கு வாய் அடைச்சி போய் நிற்க போகிறாங்க. 2026 முதலமைச்சர் வேட்பாளர் தளபதி விஜய் அவர்கள் தான் அப்படின்றத மறுபடியும் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாங்க. பல கணக்குகள் போட்டவங்கெல்லாம் இந்நேரம் கலங்கி போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ்நாட்டில் 3 முனை போட்டியா, 4 முனை போட்டியா, 2 முனை போட்டியா, இதுக்கப்புறம் என்னென்ன பேச்சுகள் வரப்போகுது, இன்னும் ஊடகங்களில் உட்காந்துட்டு இன்னும் என்னென்ன மாதிரிலாம் விவாதங்கள் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்மளாம் பார்க்க தான் போகிறோம். எது எப்படியோ பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். நம்ம தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, இந்த சிறப்பு பொதுக்குழுவை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம தளபதியோட அடுத்த கட்ட பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது, அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், மக்கள் பிரச்சனைகளை முன்னிருந்து எல்லாத்தையும் செய்கிறதா இருக்கட்டும், அதில் நம்ம கவனத்தை செலுத்துவோம். இந்த மாதிரி பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். 2026 தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி அமைய போகுதுன்ற.
எல்லாருமே தெளிவாக இருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன். வெளிநாட்டிலிருந்து எலெக்ஷனுக்காக தமிழ்நாடு வர்றதுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத ஆன்லைனில் பார்த்தா தான் தெரியுது. ஒரே ஒரு குறை மட்டும்தான், தேர்தல் கமிஷன் வந்து எலெக்ஷன் டேட்டு எப்போன்னு மட்டும் அனௌன்ஸ் பண்ணல. அந்த எலெக்ஷன் டேட்டு எப்போன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரும் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசியலில் அதாவது இதுவரைக்கும் இல்லாத ஓட்டிங் பர்சன்டேஜ் கண்டிப்பாக இந்த 2026 வரும். காலையில் 4 மணி, 5 மணி, 6 மணிலேருந்து எல்லாரும் போய் வாக்குச்சாவடியில் உட்காந்துருக்கிறத பார்க்க தான் போகிறோம். இந்தியாவே இந்த தேர்தலை வியந்து பார்க்க போகுது. இது கண்டிப்பாக நடக்க தான் போகுது. வெற்றி நிச்சயம். நம்பிக்கையுடன் நாம்.